பிஸி பிரியாமணி அவர்கள்.
கேக்குதா? Alright. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஏன் ரொம்ப சோகமா இருக்கீங்க? கொஞ்சம் ஹாப்பியா இருங்களேன். கேக்குது, சிரிச்சு கேக்குது, ஏன்னு கொஞ்சம் பில்டப் கொடுங்களேன், கொஞ்சம் மூடை இது பண்ண சொல்லுங்களேன். கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கமான். இன்னைக்கு இந்த கொட்டேஷன் கேங் ஆர் கியூஜி ஒரு ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் கொஞ்சம் லெங்க்தியா நான் பேசுவேன், பரவாயில்லையா? இல்ல கொஞ்சம் ஷார்ட்டா கட் பண்ணவா? பேசலாமா? நிறைய பேசணுமா? என்னங்க கண்டென்ட்டே இதா? நிறைய thank you சொல்லணும்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய ஒரு thank you விவேக்கு விவேக்கு சொல்லணும். ஆஹ் இது வந்து கொரோனா டைம், கோவிட் டைம்ல எல்லாருமே work from home ஒரு லாக்டவுன் வந்த டைம்ல விவேக் என்ன ஃபோன் பண்ணி, ஃபோன் இல்லை ஆக்சுவலி விவேக் ஃபோன் பண்ணி ஆஹ் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நம்ம பண்ணணும்னு சொல்லி ஒரு கதையை சொன்னாரு. ரொம்ப பிடிச்சது. ஆனா அது இந்த கதை இல்லை, அது வேற கதை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பண்ணியிருந்தது, மீடியால எல்லாம் வந்தது. ஆனா இப்போ what ever reason அது வந்து டேக் ஆஃப் ஆகல. Cut to I think very ஒரு மேபி அவ்வளோ கேப்பும் இல்லை, திடீர்னு மறுபடியும் விவேக்கோட கால், இன்னொரு படம் இருக்கு மேடம், நீங்க பண்ணணும். சரி சொல்லுங்க. ஸோ ஜூம்ல வந்து எனக்கு இந்த கதையை சொன்னாரு. சொல்லி இம்மீடியட்லி நான் வந்து ஃபேமிலிட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஐ செட் எஸ், நம்ம பண்றோம், பண்ணலாம். Because இது ரொம்ப ஒரு ரா ரஸ்டிக், ஒரு வெரி ரா, ஒரு ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரோல் நான் இது வரைக்கும் நான் என் கரியர்ல பண்ணது கிடையாது. So it's first time I was doing it. So ரொம்ப எனக்கு ரொம்ப you know I felt that அந்த ஒரு கிக் இருந்தது, பண்ணலாம் நல்லா இருக்கும்னு. So I hope Vivek, I Shakuntala has has I've lived up to your expectation as Shakku, and I hope Shakku comes to life and everybody likes the character, because இது நிஜமாவே விவேக்கோட blood, sweat and tears இந்த படத்துல தெரியுது, ஒவ்வொரு ஷாட்ல தெரியுது. அண்ட் அவர் ரொம்ப ரிசர்ச் பண்ணி ரொம்ப எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் தாஸ் தாசன்னா இருக்கட்டும், ஃபைட் மாஸ்டரா இருக்கட்டும், எல்லாருமே விவேக் வந்து நல்லா புழிஞ்ச நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஆனா I think ஆக்டர்ஸுக்கு கொஞ்சம் நீங்க your little lenient, அவ்வளோ புழிஞ்சு வேலை வாங்கல, ஆனாலும் அவரோட எந்த முடிஞ்ச அளவுக்கு அவர் வேலை வாங்கியிருக்காரு எல்லார்கிட்டையும். ஸோ விவேக், உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you so much for making this project and thank you so much for believing in this project.
இன்னொரு thank you காயத்ரிட்ட சொல்லணும். You you are actually one of the pillars in this film, and அந்த ஒரு இந்த படம் நம்ம பண்ணி தான் ஆகணும், இந்த மாதிரி இருக்கணும், அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ்ல வந்து நீங்க வந்து இந்த படத்தை you took it forward. So Gayathri, உங்களுக்கு இந்த மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஆஹ் அது இல்லாம தாசன்னா, thank you so much அண்ணா. உங்க ப்ராஸ்தட்டிக் இல்லாம இந்த அளவுக்கு அஹ், நாங்க எல்லாம் இந்த மாதிரி நல்லா இருக்கோமா இல்லையா இது எங்களுக்கு தெரியாது. அது இப்போ கேமரால பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தோம். So thank you so much. அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்புக்கு ரொம்ப நன்றி. மாஸ்டர், மிகப்பெரிய நன்றி மாஸ்டர், thank you. அந்த பேஷன்ஸ், அந்த உங்க லெவல் ஆஃப் பேஷன்ஸ், அவ்வளோ பேஷண்டா இருந்து இல்ல மேடம் உங்களுக்கு பண்ணலாம் இந்த ஸ்டண்ட், because master சொன்ன மாதிரி மேக்ஸிமம் ஃபைட்ஸ் I think எனக்கு தான் இருந்திருக்கு இந்த படத்துல. அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாமே சிங்கிள் ஷாட்டா தான் பண்ணியிருக்கோம் நாங்க. ஸோ அந்த அளவுக்கு மாஸ்டர் அந்த பேஷன்ஸை வச்சு இல்லை உங்களுக்கு பண்ணலாம், நீங்க பண்ணலாம், கண்டிப்பா நீங்க பண்ணலாம்னு சொல்லி இந்த பேஷன்ஸை வச்சு I hope நாங்க வந்து கரெக்டா டெலிவர் பண்ணியிருக்கோம்னு நாங்க ந- நம்புறோம் master. Thank you so much. Bye bye, உங்களுக்கு பை பை சொல்லுவீங்க இல்ல. இனிஷியலா நாங்க பார்க்கும்போது ஸோ வண்டர்ஃபுல்லி, because உங்க கண்ணு மூலமா தான் நாங்க படமே பார்க்குறோம். So thank you so much for showing all of us so wonderfully. Now coming to the artists, என்னோட கண்ணு அக்ஷயா. I think maximum இந்த படத்துல ஆஹ், என்னோடும் எனக்கும் அக்ஷயாக்கும் இருக்கிற that I think எங்களுக்கு தான் ஜாஸ்தி சீன்ஸே இருக்கு இந்த படத்துல. So Akshaya, thank you so much for being very patient with me, acting so wonderfully with me. And especially எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்கு, ஒரு நைட் ஷூட் நாங்கள் முன்னாடி பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு ஆக்சென்ட் ஒரு எனக்கு ஒரு அந்த பாடி லாங்குவேஜ் வரல. அப்போ அக்ஷயா அங்கேருந்து பேக்லேருந்து இல்லை நீங்க பண்ணுங்க பரவாயில்ல, நீ- நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ டைம் டு டைம் என்னை வந்து she used to cue me from the behind saying இல்லை இல்லை உங்களுக்கு பண்ணலாம், நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, பண்ணா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் அந்த you know முறைச்சு பாருங்க நல்லா இருக்கும், இல்ல ஃபைட் பண்ணும்போது இப்ப- இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நல்லா இருக்கும்னு சொல்லி. So thank you so much for all that encouragement, my darling. I love you so much. And Pradeep, அவ்வளோ சீன்ஸ் நமக்கு இல்லை, ஆனாலும் I enjoy thoroughly working with you and you're wonderful actor. Dubbing பண்ணும்போது நான் பார்த்தேன் உங்களை சீ உங்க நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த சீனை நான் பார்த்தேன் டப்பிங் பண்ணும்போது, ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க. I wish you all the best. Now coming to Sunny. Sunny எல்லாருக்குமே ஆஹ், அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் உங்க மைண்ட்ல இருக்கும். ஆனா கண்டிப்பா இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த இமேஜ் பிரேக் ஆயிடும். அது I will guarantee that, because you can expect the unexpected, especially when it comes to சன்னியோட கேரக்டர், அவங்க கேரக்டர் பேர் வந்து பத்மா. அவங்க சும்மா வந்து போற கேரக்டர் இல்லை, அவங்களுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இந்த படத்துல. அண்ட் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன், expect the unexpected, especially when it comes to Sunny. And எங்களுக்குள்ள இருக்கிற அந்த சீனும் நீங்க பாத்தீங்கன்னா it is a very very important scene in the film. அது ஏன் என்னன்னு அது படம் கூடி சீக்கிரமா ஜூலைல வரும்போது நீங்க பாப்பீங்க. And another very important person Jackie Shroff sir, இன்னைக்கு நம்ம கூட இல்லை, ஆனாலும் I think he is always there with us in spirit. And அவர் ரொம்ப அருமையா அந்த கேரக்டர் இது பண்ணியிருக்காரு. ஸோ உங்க சப்போர்ட், உங்க என்கரேஜ்மெண்ட் தான் எங்களுக்கு தேவை. ஸோ படம் வரும்போது எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. Please give us all your love, support and encouragement. Thank you so much.